அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் நூர் முகமது. PENGAL அலங்கார பொருள்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதில் வந்து இந்த ஜிகினா போடுறது, லிப்ஸ்டிக் போடுறது, ஒரு கையில் நகைச்சாயம் போடுறது, இந்த அழகு சாதனங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. இப்போ thawheed நிக்கான் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ இதில் வந்து தடுக்கப்பட்டது எது மார்க்கத்தில்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கப்பட்டிருக்காங்களா? ஏன்னா நகைப்பாலிஸ்லாம் போடும்போது ஒழுவெல்லாம் செய்யும்போது இந்த விரல் எல்லாம் படாது. அப்போ அந்த ஒழுவு கூடுமா இந்த ஒழுவு அப்படிங்கிற மாதிரி அழகு சாதனங்கள்லாம் பயன்படுத்தலாமா? மார்க்கத்தில் என்ன தடை அப்படின்னு சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சகோதரருடைய கேள்வி என்னன்னா, அதாவது PENGAL தங்களை முழுமையாக மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று MARKKAM சொல்கிறது. அவ இவங்க வந்து தங்களை அதிகப்படியாக ALANGGARAM செய்து கொள்கிறார்களே, இந்த அலங்காரத்திற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? ALANGGARAM செஞ்சுக்கலாம், மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. ALANGGARAM செய்யாது, அழுக்கு பண்டாரமாயிரு அப்படி MARKKAM சொல்லல. நல்லா அழகுபடுத்திக்கங்க, நல்ல சீவி சிங்காரிச்சுக்குங்க, நல்ல பவுடர் போட்டுக்குங்க, நல்ல லிப்ஸ்டிக் போட்டுக்குங்க, நல்ல நெயில் பாலிஷ் போட்டுக்குங்க, நல்ல விதவிதமா ட்ரெஸ் போட்டுக்குங்க, எல்லாம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். அந்நிய ஆண்களுடைய கண்களில் படாத வகையில் இருக்க வேண்டும். பிறர் பார்க்கக்கூடிய இடங்களாக இருந்தால், பிறர் பார்க்க வேண்டிய தேவைகள் இருந்தால், அதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா. அவர்கள் தங்களின் அலங்காரங்களில் கண்டிப்பாக வெளியே தெரிந்தே தீருமே, அதை தவிர வேறு எதையும் வெளிப்படுத்தக் கூடாது. கண்டிப்பா வெளியே தெரிஞ்ச அலங்காரம்னு சொல்றான். அலங்காரம்னா இது அழகு, உடம்ப பத்தி பேசல. அழகு என்பது வேறு, ALANGGARAM என்பது வேறு. அழகுங்கிறது இயற்கையில இருக்கிறது பேர் அழகு. அந்த இயற்கையா இருக்கிறதுல வெளிப்பூச்சி பூசுறாங்களே அதுக்கு பேரு ALANGGARAM. உதாரணமா கெட்டடம், கெட்டடத்தினுடைய இயற்கை அமைப்பு அழகு. அதுல ஒரு டியூப் லைட்டை போடுறது, அதுல ஒரு ஜிகினாவை போடுறது, அதுல ஜிகு ஜிகு ஜிகுன்னு லைட்டை கட்டி விடுறது, தோரணம் கட்டுறது, இது ALANGGARAM. இயற்கையில இருக்கக்கூடிய செட்டப்புகளுக்கு மேலாக வேறு ஏதேனும் நாம் அழகுபடுத்துவதற்காக வேண்டி செயல்பாடுகளை செய்தால் அந்த காரியத்திற்கு பேர் தான் ALANGGARAM. அழகா இருக்கிற ஒரு பொருளை மேற்கொண்டு அழகுபடுத்தி அலங்கரித்திருக்கிறோம் என்று நாம சொல்வோம். அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? PENGAL தங்களுடைய அழகை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லல, தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அலங்காரம்னா எது? அழகு என்பது உடல். அந்த உடலுக்கு மேலே செய்யக்கூடிய பூச்சி மானங்கள், வேலைப்பாடுகள் தான் ALANGGARAM என்பது. அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்தாத மொட்டையா சொல்லாம கண்டிப்பா வெளியே தெரிஞ்சுதான் தீரும், வேற வழி இல்லை. அப்படிப்பட்ட அலங்காரத்தை பண்ணிக்க, மறைக்கலாமே, வெளிப்படுத்தாமல் இருக்கலாமே, அப்படிப்பட்ட அலங்காரத்தை நீ வெளியே காட்டிடாத. இந்த ஒரு வசனத்துல இந்த கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கு. கண்டிப்பா வெளியே தெரிஞ்சே தீர வேண்டிய ALANGGARAM எது?
கையில மோதிரம் போடுறோம், கண்டிப்பா வெளியே தெரிஞ்சே தீரணுமா? இல்லாட்டி வாழ முடியாதோ? மோதிரம் போடுறோம்ல, கைக்கு செய்யக்கூடிய ALANGGARAM, கைக்கு செய்யக்கூடிய மோதிரம் என்ற ALANGGARAM இல்லாட்டா முடியவே, அது எப்படி மோதிரம் இல்லாம எப்படி அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. காலில் கொலுசு போடுறோம், கொலுசை போட்டுட்டு போறாங்க, கொலுசு போட்டா தான் முடியும், போடலாட்டி காலில் கொலுசு போடாட்டி எப்படி நடக்கிறது? அப்படியா? அது வெளியே தெரிஞ்சாதான் கண்டிப்பா நடக்க முடியுமா? கிடையாது. வெளியே தெரிஞ்சுதான் தீரணும்ன்ற கட்டாயம் இல்லை. அப்ப அதை வெளிப்படுத்தாத. இதுவெல்லாம் வெளியே தெரிஞ்சாதான் நீங்க ரோட்ல நடக்க முடியுமான்னா கண்டிப்பா கிடையாது. நெக்லஸ் தெரியாம நடக்க முடியும், கால கொலுசு தெரியாம நடக்க முடியும், கையில மோதிரம் தெரியாம நடக்க முடியும், கைகளில் மருதாணி தெரியாம நடக்க முடியும். மோதிரம் இல்லாட்டியும் நடக்கலாம், நெக்லஸ் இல்லாட்டியும் நடக்கலாம், நடக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் என்ன சொல்றான், எதை எந்த அலங்காரத்தை செய்யாட்டி நீ நடக்க முடியாதோ அதை மட்டும் செஞ்சுக்க. அது என்ன? Dress, ஆடை. உடம்ப மறைக்கிறதுக்கு ஒரு ஆடை போடுறோம்ல, அந்த Dress இல்லாம நடக்க இயலாது, ஆடை இல்லாம வெளியே வர முடியாது. அது கண்டிப்பா என்னத்தை கொண்டு நீங்க மறைச்சாலும் சரி, கையில மோதிரம் போட்டிருக்கிறீங்க, ஒரு துணியை போட்டு மறைச்சிட முடியும். கழுத்துல ஒரு நெக்லஸ் போட்டிருக்கிறீங்க, அதை ஒரு துணியை போட்டு மறைச்சிட முடியும். ஆனா உடம்புல ஒரு Dress போட்டிருக்கிறீங்கள, அதை எதை வச்சு மறைப்பிய? அதுக்கு மேல ஒரு Dress போடுவீங்க, அது ஒரு Dressஆ உட்கார்ந்துகிட்டு இருக்கும். அந்த Dress மறைக்கிறதுக்கு ஒரு Dress, அது ஒரு Dressஆ உட்கார்ந்துகிட்டு இருக்கும். அப்ப உடலை மறைப்பதற்கு போடக்கூடிய ஆடை என்பது கண்டிப்பாக வெளியே தெரிய தெரிந்தே தீரும், அது இல்லாம முடியாது. அப்ப வெளியே தெரிந்தே தீர வேண்டிய ஆடை என்ற அலங்காரத்தை தவிர வேறு எந்த அலங்காரமும் அந்நிய ஆண்களுக்கு முன்னிலையில் வெளிப்படக்கூடவே கூடாது. அது தேவையற்ற மன மனதில தேவையற்ற ஆசைகள் ஆண்களுக்கு உருவாக்கும், ஆண்களை தப்பான முறையில தள்ளிவிடும், ஆண்களுக்கு தப்பான சிந்தனையை ஊட்டும். அதை உன் வீட்டுல வச்சுக்கமா, உன் கணவனுக்கு முன்னிலையில வச்சுக்க, உன் சகோதர முன்னிலையில அலங்கரிச்சுக்க தப்பு இல்ல, உன் சகோதரனுக்கு முன்னிலையில நெக்லஸையும் போட்டுக்க, மருதாணியும் போட்டுக்க. திருமணம் செய்வதற்கு ஹராம்னு சொல்லக்கூடிய மகரமான உறவுகள் இருக்க, அந்த உறவுகளுக்கு முன்னிலையில இருந்துக்க. அந்நிய ஆணாக இருந்தால் அங்க உன் அலங்காரத்தை வெளிப்படுத்தாத, MARKKAM தெளிவா தடுத்துருச்சு. ஆகையினால இது மாதிரி எக்ஸ்ட்ராவான அலங்காரங்களை போட்டுக்கிட்டு அந்நிய ஆண்கள் பார்க்கக்கூடிய அவர்களின் பார்வையில் படுகிற விதமாக நாம் வெளியில வரக்கூடாது. அதுலயும் கூட சில பேர் இருக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே வந்தா மட்டும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, ஓ பர்தா போடுறது மத்த எல்லாத்தையும். வீட்டுக்குள்ள இருந்தா ஃபாலோ பண்றது இல்ல. அந்நிய ஆண் வீட்டுக்குள்ள வந்தாலும் சொல்லுவாங்க. அந்நிய ஆணு தான் அளவுகோலே ஒழிய வீடா தெருவா அளவுகோல் கிடையாது. வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு, அவர் வந்து ஒரு அந்நிய ஆண் வந்திருக்கிறாரா, அப்பவும் நீங்க உங்களை ஃபுல்லா கவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். வீட்டை விட்டு தெருவுக்கு போறீங்க, ஒருத்தர் கூட பார்க்க முடியாது, உங்க தெருவுல ஒருத்தருமே இல்ல, உங்க ஊர்ல ஒரு நாதி இல்ல, நீங்களும் உங்க கணவரும் உங்க குடும்பத்தை தவிர ஒரு ஒருத்தருமே இல்ல. அப்ப நீங்க தெருவுல வந்தாலும் பர்தா போட தேவையில்லை.
வீட்டுக்குள்ள இருக்கும்போது அந்நிய ஆண் வீட்டுக்குள்ள வந்தா வீட்டுக்குள்ள இருந்தாலும் பர்தா போட்டு ஆகணும். அளவுகோல் அந்நிய ஆண்களுக்கு முன்னிலையில் வருகிறீர்களா இல்லையா, அதைத்தான் நீங்க கவனத்துல கொள்ளணும். ஒரு செய்தி. ரெண்டாவது, நெயில் பாலிஷ் சொன்னார். நெயில் பாலிஷை பொறுத்த வரைக்கும் போடலாம், மார்க்கத்துல தடை கிடையாது. ஆனா அதனால ஏற்படக்கூடிய சிக்கல் என்ன? ஒது செய்யும் போது தண்ணிய நகத்துல பட விடாது. மருதாணி போடுறோம், அதுக்கும் நெயில் பாலிஷுக்கும் வித்தியாசம் இருக்கு. மருதாணி என்பது ஒரு சாயம், வெறுமனே கையில கலர் மட்டும்தான் இருக்கும், வேற ஒண்ணும் இருக்காது. ஆனா நெயில் பாலிஷ் என்பது சாயம் மட்டும் இல்ல, சாயத்துக்கு மேல ஒரு கோட்டிங், அது வந்து ஒரு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி மேல ஒரு கோட்டிங் போட்டு தடுத்துரும், அது உள்ளுக்குள்ள எதுவும் போக முடியாது. மருதாணி கையில இருந்துச்சுன்னா தண்ணி கையில படும். நெயில் பாலிஷ் நகத்துல இருந்துச்சுன்னா அது நகத்துக்குள்ள தண்ணி படாது. அப்ப அதை நீங்க சுரண்டி எடுத்து போட்டு தான் திரும்ப ஒது செய்யணும். ஒது என்பது இந்த இந்த உறுப்புகள் எல்லாம் நனையணும்னு அல்லாஹ் சொன்னோம்னா அந்த உறுப்பு முழுசா நனையணும். நான் மோதிரம் போட்டிருக்கிறேன், தண்ணி உள்ள இறங்க மாட்டேங்குதுன்னா மோதிரத்தை லூஸ் பண்ணி கலட்டி விட்டு தண்ணியை பண்ணிட்டு தான் நான் ஒது செய்யணும். வாட்ச் போட்டிருக்கிறேன், வாட்ச் டைட்டா கட்டி இருக்கிறேன், தண்ணி போக முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, வாட்சை கலட்டி அந்த இடத்துல தண்ணி பட வச்சு தான் நீங்க ஒது செய்யணும். அல்லது அந்த இடத்துல தண்ணி படவில்லை என்றால் நீங்க ஒது செய்யல, ஒதுவை சரியா செய்யலன்ற குற்றம் ஆயிரும். அந்த அடிப்படையில் நெயில் பாலிஷ் போட்டா இந்த பிரச்சனை இருக்குது, அதையும் நீங்க சமாளிச்சுக்கலாம். ஒவ்வொரு நேரமும் ஒது செய்யும் போது நான் நெயில் பாலிஷ் நெயில் ரிமூ ரிமூவர்லாம் நம்ம விற்கிறாங்களே, அந்த அந்த தண்ணியை போட்டு சுரண்டி எடுத்துக்கிட்டு நான் ஒது செஞ்சுக்குவேன் அப்படின்னு நீங்க நினைச்சால் உங்களுக்கு அனுமதி இருக்குது, மார்க்கத்துல தடை இல்லை. அது உங்களுடைய வீடுகளுக்கு உள்ளே இருக்கிற வரை.